நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ ajith kumar and stunts ஒன்றுக்கு ஒன்று பிரிக்கவே முடியாத ஒரு விஷயம். ஸோ ஒரு ஷெல் ஷாக்கிங்கான ஒரு stunt, அதாவது பார்த்தா எல்லாருக்குமே வந்து பதபதைக்கும். இப்போ இந்த சிசிடிவி கேமராவில் அந்த ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் பற்றி இருக்கும் இல்லைங்களா, நம்ம பார்ப்போம். அதாவது சிசிடிவி கேமரா பார்த்துட்டு டக்குன்னு ஏதாவது வந்து ஒரு கார் வந்து ஒரு பஸ் இடிச்சிருப்போம் அப்படி இப்படிலாம் பார்த்துருப்போம். நீங்கள் நிறைய ரீல்ஸாக அது இதுன்னு பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு பார்த்தோன்னே விரைச்சி போகிற மாதிரி ஒரு stunt ஒன்று பண்ணியிருக்காப்புல தலை.
You okay? You okay? I'm okay. Okay.
அதில் பார்த்தீங்கன்னா ஆரவும் பக்கத்தில் இருக்காப்புல. இது அப்படியே பார்த்தீங்கன்னா மங்காத்தா படத்துக்கு முன்னாடி வைபவ் வந்து தலை பின்னாடி அந்த பைக்கில் உட்காந்துருக்கும் பொழுது வைபவ் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுவார். எனக்கு அல்லு இல்லை அப்படின்னு ஷேர் பண்ணுவார். அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட ஆரவ் பக்கத்தில் உட்காந்துருந்தார். அவர் ஒரு தனி ரோடு, அந்த ரோடில் ஆட்டோமேட்டிக்காக காரை வந்து ஏறக்குறைய பார்த்திங்க அப்படின்னா ஸ்பீடு வந்து 180 அந்த ஸ்பீடில் போயிட்டு இருக்கும்போது ஒரு ட்ரிஃப்ட்டு, அந்த ட்ரிஃப்ட் அப்போ கார் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த ட்ரிஃப்ட் வந்து சரியாக கரெக்டாக, அதாவது அவர் எடுக்கிற டேர்ன் கரெக்டான டேர்னு, அது பார்த்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் திரும்பி இருக்கணும், இன்னும் ஒரு 20-25 டிகிரி திரும்பி இருந்ததுன்னா கூட கரெக்டாக இருந்திருக்குமோ என்னவோ தெரியல. ஆனால் அந்த ட்ரிஃப்ட் அப்போ கார் அப்படியே வந்து ஒரு பேன் அவுட் ஆகி அப்படியே அப்சைட் ஆகுது. ஸோ அப்சைட் ஆகும்பொழுது அது அப்படியே உள்ளேருந்து கேமில் அப்படியே காட்டுறாங்க. ஆரவெல்லாம் அப்படியே தெறிக்கிறாரு. அப்படியே உள்ளேருந்து ரியலாக ஒரு ஸ்டண்ட்மேனே இது வந்து பண்ணுறதுக்கு பயப்படுவான். அதை வந்து இறங்கி செஞ்சுருக்காரு thala ajith. இதெல்லாம் வந்து இந்தியன் சினிமாலே யாராலையும் பண்ண முடியாது. இப்படியான ஒரு காட்சி இருக்கிற மாதிரி ஒரு நடிகர் நடித்த stunt இது வரைக்கும் வெளியானதே இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்லலாம். அப்படி அதனால தான் அவரை வந்து என்ன சொல்கிறது, இந்தியாவின் டாம் குரூஸ்ன்னு சொல்கிறோம், சும்மா சொல்கிறோம். ஏன்னா டாம் குரூஸ் இப்படி தான் ஒரு ஒரிஜினல் ஸ்டண்ட்டை அவர் அவருடைய உடம்புக்கும் அவருடைய ஸ்டேட்டஸுக்கும் வேல்யூவே கொடுக்காம பண்ணுவார். அதே மாதிரி தான் thala Ajith குமாரும். அவர் நினச்சிருந்தா 100 பேர் இறக்கலாம், ஸ்டண்ட் மேனை இறங்கி சும்மா நான் இருக்கிற மாதிரி என் கையை காட்டுங்க மூஞ்ச காட்டுங்கன்னு போயிட்டே இருக்கலாம். ஆனால் இதை இறங்கி பண்ணணும்னு நினைக்கிறாரு பார்த்தீங்களா, அதில் தான் வந்து அவர் வந்து மற்ற நடிகர்களோட வித்தியாசமாக தெரிகிறாரு. சரி, இது ஏன் இப்படி இவர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு, என்ன ஏது இது இவரோட கிரேஸு அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியும். இது எதுக்கு இவ்வளவு தூரம் பண்ணி ஏன் தலை இப்படி பண்ணுறீங்களே நீங்கள் அப்படின்ற மாதிரி அவருடைய ஃபேன்ஸே வந்து இன்றைக்கி ஃபுல்லாக பொறுமிட்டு இருக்காங்க. இன்றைக்கி சுரேஷ் சந்திரா அவர்கள் வந்து அந்த ட்வீட்டை போட்டிருக்காரு. ஸோ அந்த ட்வீட்டு பார்த்தீங்கன்னா வந்ததுலேருந்து அவ்வளோ வைரல். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ajith ஃபேன்ஸ் அவங்க ஆட்டோமேட்டிக்காக தெரியும், ஒரு விஷயம் கிடச்சதுனால அது வைரல் பண்ணுறது அவங்களுக்கு நிகராக வேறு யாரும் இல்லை. ஏறக்குறைய இப்போவே பார்த்தீங்கன்னா 12.5 மில்லியன் இம்ப்ரெஷன்ஸ் போயிருச்சு, வந்து ஒரு 4 மணி நேரம் கூட இருக்காது. ஸோ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து அதை என்ஜாய் பண்ணுவாங்கன்னு பார்த்தா மாறா வந்து ரொம்ப அவங்களோட கன்சர்னை வந்து தெரிவிக்கிறாங்க. நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்குறோம்ல தலை, இது பண்ணாத அது பண்ணாத, நீங்கள் அவ்வளோ விஷயம் சொல்கிறீங்க, மன்ற வேணாம் அது வேணாம் இது வேணாம்னு சொல்கிறீங்க. அப்போ நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேட்கணும், உங்களோட உயிரும் நீங்கள் தான் எங்களுக்கு முக்கியம், இதெல்லாம் எதுக்கு நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, வேண்டவே வேணாம், நீங்கள் வந்து நின்னாலே போதும் அப்படின்னு சொல்லி ஏறக்குறைய சொல்லாத ajith ரசிகர்களே இல்லை. அப்படி போட்டு நீங்கள் பொறுமை தள்ளிட்டு இருக்காங்க. அதை கண்டிப்பாக ajith வந்து கன்சிடர் பண்ணணும், பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது பண்ணியாகணும். இது வந்து இந்த stunt வந்து இப்படியான ரிஸ்க் எடுத்து அவர் பண்ணணும்னு தேவையே இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா கோடான கோடி ரசிகர்கள் இருக்காங்க, அவங்களோட நிலைமை என்னன்னு கண்டிப்பாக அவர் யோசிச்சு பார்க்கணும். நீங்கள் சொல்கிற உங்களுடைய விஷயங்கள் நாங்கள் எந்த அளவுக்கு மதிக்கிறோமோ எங்களோட விஷயங்களை நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக நீங்கள் மதித்து கேட்டு தான் ஆகணும். இனிமேல் இந்த மாதிரியான stunt வேணாம் அப்படின்னு சொல்லி எல்லா ajith ரசிகர்களும் இன்றைக்கி வந்து ஏறக்குறைய அழாத குறை தான். அந்த அளவுக்கு இதை பார்த்து ரொம்ப பேர் பயந்து போய் அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நினச்சிருக்காங்க. ஏன்னா ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நரேஷ் பத்மநாபன் அப்படின்னு சொல்லிட்டு தல அஜித்தினுடைய ஆஸ்தான ஆர்த்தோபெடிக் சர்ஜன் அவர் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுக்கும் பொழுது நிறைய ரிவிலேஷன்ஸ் அந்த பேட்டியில் இருக்கும். ஏறக்குறைய அவருக்கு ஒரு டிசெக்டமி சர்ஜரி பண்ணது, அவருடைய ஒரு எலும்பே ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவருடைய உடம்பிலிருந்து ஒரு ஒரு பிரச்சனையினால ஒரு இந்த மாதிரி stunt பண்ணி ஒரு ஆப்ரேட் பண்ணும் பொழுது அந்த எலும்பை ரிமூவ் பண்ணாதான் அவர் வந்து ஏறக்குறைய வந்து பேரலிசிஸ்க்கு போகிற அளவுக்கு இருந்திருக்கு. அவர் வந்து ajith kumar would have been paralysed, அதாவது எழுந்து நடக்க முடியாத ஒரு முடமாக இருப்பார். ஒரு பர்டிகுலர் போனை ரிமூவ் பண்ண வேண்டியது வந்து நாங்கள் பண்ணோம். அவருடைய சர்விக்கல் ஸ்பைனில் ஏறக்குறைய லெவல் 2 2 லெவல் உள்ளே போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணோம். இந்த லெவல்லாம் வந்து இன்னும் ஒரு இன்ச்சு உள்ளே போயிருந்தா பேரலைசிஸ் ஆயிருப்பார் அப்படின்ற அளவுக்கு அவர் பேசுகிறாரு. பேசும்பொழுதே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும் பொழுதே, நரேஷ் பத்மநாபன் அவர்கள் பேசும்பொழுது அந்த வீடியோவை பார்க்கும் பொழுதே நமக்கு ஒரு நிமிஷம் கொலை நடுங்கும். எதுக்கு இந்த மனிதருக்கு இவ்வளவு ஒரு வெறி அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். என்னன்னா அவர் மேலே இல்லாத அவதூற பரப்பிட்டு இருப்பாங்கன்னு வைங்களேன். இது பண்ண மாட்டாரு, அது பண்ண மாட்டாரு, ரசிகர்களை மதிக்க மாட்டாரு, ரசிகர்களுக்கு ஒரு அப்டேட் கொடுக்க மாட்டாரு அப்படி இப்படின்னு. அவர் வந்து அவருடைய வாழ்க்கை முறையில் தெளிவாக வந்து ஃபிலாசபிஸை அவருடைய ரசிகர்கள் கொடுத்துட்டு இருக்காருன்னு தான் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. என்னன்னா அந்த நரேஷ் பத்மநாபன் அவர், அதாவது அந்த டாக்டர் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒவ்வொரு தடவையும் என்கிட்ட ஏதாவது ஒரு ஸ்டண்ட்டுக்குன்னு வரும்போது நான் வந்து அவர்கிட்ட ரொம்ப என்னோட கன்சர்ன் வந்து தெரிவிப்பேன். தெரிவிக்கும் பொழுது கூட எனக்கு அதெல்லாம் புரியுது, எனக்கு என் உடம்பு என்னுடைய உயிரை பற்றி கூட எனக்கு கன்சர்ன் இல்லை, ஆனால் நான் பண்ணுற இந்த மாதிரி ஸ்டண்ட்ஸை பார்த்து இதை வந்து இமிட்டேட் பண்ண என்னுடைய ரசிகர்கள் நினைப்பாங்க, அதை நினைச்சாதான் எனக்கு ஒரு கவலையாக இருக்குது. ஆனால் அவங்க வந்து அவங்களுடைய சேஃப்டி கியர்ஸ், அவங்களுடைய சேஃப்டி நெட்டுக்குள்ளே அவங்க ஒரு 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 வளையத்தை உருவாக்கிட்டு அதுக்குள்ளே அவங்க பண்ணாங்கன்னா பரவாயில்ல. ஆனால் வந்து சேஃப்டி இல்லாமல் இதை நினைக்கும் போது பண்ணும்போது தான் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்பவுமே வந்து ரசிகர்கள் இதை பண்ணக்கூடாது, தெரியாமல் இதை பண்ணக்கூடாது, தெரிஞ்சு பண்ணலாம், தெரியாமல் இதை பண்ணக்கூடாதுன்னு அவருடைய கன்சர்னை சொல்லிட்டே இருப்பாராம். நம்ம இதை தான் நினைக்கிறப்ப அவர் வந்து எவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறார் அப்படின்னா அவர் தெரிஞ்ச ஜோனில் எடுக்கிறார். இப்போ தெரியாத ஜோனுக்கு போயிட்டு ஒரு ரிஸ்க் எடுப்பாரா எடுக்கிறாரா அப்படின்னா எடுக்கல. ஸோ அவர் அதை தான் வந்து அவருடைய லைஃப்ல உள்ள பாடத்தை தான் வந்து அவருடைய ரசிகர்களுக்கு நடத்தி செஞ்சு காமிச்சிட்டு இருக்காரு. சொல்றதை விட செய்யறது வந்து ரொம்ப கஷ்டம். அவர் செஞ்சு காட்டுறாரு. அதாவது எனக்கு தெரிஞ்சது ரேசிங், எனக்கு தெரிஞ்சது என்ன சொல்றது பைக்கிங், பைக் ஸ்டன்ஸு, ரைடிங், இதெல்லாம் இது எல்லாத்தையும் வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் அதில் எக்ஸ்ட்ரீம் ரிஸ்க்கும் எடுப்பேன். ஏன்னா எனக்கு அது த்ரில்லு, எனக்கு அது பிடிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு உங்கள் லைஃப்ல உங்களுக்கு என்ன பிடிக்குமோ, எது உங்களுடைய அல்டிமேட்டமோ அதில் நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ரிஸ்க் எடுங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை உங்களை வந்து வாழ வைக்க சொல்றாரு அப்படின்னு தான் இதில் நான் பார்க்க வேண்டியதாக இருக்கு. நம்மளும் அப்படிதான் பார்க்கணும். ஏன்னா இப்போ எல்லாருமே ஒரு சர்வசாதாரணமாக, அதாவது ஏறக்குறைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இருந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருந்திருக்காங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே stunt யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து stunt இல்லாமல் இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பார்த்தீங்க அப்படின்னா stunt இல்லாமல் ரெண்டு கையை விட்டுட்டு பைக்கில் ஓடி ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 5 நிமிஷம் ஓட்டிட்டு வருவார். அதெல்லாம் வந்து அப்போவே படமாக்கியிருக்காங்க. நான் சொல்றது 1980லேயே படமாக்கியிருக்காங்க. இதெல்லாம் இருந்திருக்கு. நிறைய பேர் stunt வச்சும் பண்ணியிருக்காங்க, டூப் வச்சும் பண்ணியிருக்காங்க, டூப் வைக்காமையும் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவர் டூப்பே வைக்கக்கூடாது. இது வரைக்கும் ajith பேர்ல ஒரு டூப் இருந்திருக்குன்னு வந்ததே இல்லை. ஒரு நியூஸ், ஒரு இடத்துல ஒரு போட்டோ ajith டூப் யூஸ் பண்ணாரு, இந்த இவர் தான் அந்த டூப்பு, இவர் தான் அப்படின்னு வந்ததே இல்லை. எல்லா ரிஸ்க். இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வலிமை படத்தப்போ ஒரு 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 வீலிங் பண்றாப்புல, அவர் அல்ட்ரா வீலிங் பண்றாப்புல பண்ணும்பொழுது வண்டி கொலாப்ஸ் ஆகி அப்படி கீழே விழுது. அதுதான் வந்து அந்த படத்துக்கு ப்ரமோஷனே. யாருமே இப்படியான ஒரு ப்ரமோஷனை பிளானே பண்ண மாட்டாங்க. அவங்கவுங்க ஃபர்ஸ்ட் லுக்கு அது இது அனௌன்ஸ்மெண்ட்டு காஸ்ட்டு அது இதுன்னு வச்சு தேய்ச்சி கொண்டு வந்து ஒரு இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க. இவங்க வந்து completely out of the blue எப்படி அந்த அவர் வீலிங் பண்ணும்போது அது எப்படி கொலாப்ஸ் ஆகி விழுந்ததோ அதுதான் வலிமைக்கு ப்ரமோஷனோட ஆரம்பமே. அப்படி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மங்காத்தால ஒரு stunt பண்றாப்ப சரி, அது இல்லாமல் படங்கள்ல ஏறக்குறைய அவர் பண்ணாத வீலிங் ரேசிங் இல்லை. இங்கே ஒருத்தன் பைக் எடுக்கிறான், வீலிங் ரேசிங் பண்றானாலே அவனை வந்து நம்ம ஊரெல்லாம் சொல்லுவாங்க பெரிய ajith kumar இவர் அப்படின்ற அளவுக்கு அதுல ஒரு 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 எக்ஸ்ட்ரீம் நேம் எடுத்து வச்சிட்டாரு. ஸோ இதெல்லாம் அவர் வந்து எதுக்கு டூப் இல்லாமல் பண்றாரு அப்படின்னு யோசிக்கும் பொழுது உண்மையிலே வந்து ஏதோ ஒன்று ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றாரு. என்னன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து தெளிவாக பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு தெரியாதுக்குள்ள நான் போக மாட்டேன் அப்படின்றத காமிச்சிட்டே இருக்கேன். ரைடிங் போறாரு. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா அவர் இன்ஸ்பயர் ஆகி ரியல் லைஃப்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ ரியல் லைஃப்ல நான் வந்து இவரை பார்த்துட்டு நான் இன்ஸ்பயர் ஆகுறது அப்படிலாம் நீங்க படத்துல காமிக்கிறது வேற. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா உங்க மஞ்சு வாரியர் வந்து பைக் எடுத்து அவங்க ஒரு ரைடு போறாங்க. இதுக்கு முன்னாடி ajith kumar அவர்கள் கூட ஒரு ரைடு போனாங்க, இப்போ பைக் எடுத்து அவங்க ரைடு போறாங்க. இது வந்து எப்படி உருவாகும்? நீங்க ஒரு மனிதரை பார்த்து உண்மையிலே இது பண்ணா நமக்கு நல்லா இருக்குன்ற உணர்ச்சி வரணும், வந்தா தானே உருவாகும். So Ajith Kumar is inspiring millions offshore. அதாவது ரீல் இல்லாம ரியல்ல வந்து பல லட்சக்கணக்கான மக்களை வந்து இன்ஸ்பயர் பண்ணிட்டு இருக்கான்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுதான் உண்மை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரைடிங் டீம்னு அவர் போய் அவருடைய டீம் ஒன்று உருவாக்குனாரு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2003 அவர் வந்து இந்த ஃபார்முலா BMW Asia சாம்பியன்ஷிப்னு சொல்லி ஒரு சாம்பியன்ஷிப்ல கலந்துக்கிறாரு. அது கலந்துக்கிறதுக்கு முன்னாடி 2002 ஃபார்முலா மாருதி இந்தியன் சாம்பியன்ஷிப்னு ஒரு இடத்துல வந்து அவர் வந்து போட்டி போட்டு, அது மாருதி கம்பெனி இருக்கு இல்லைங்களா, அவங்க வந்து ஒரு ஃபார்முலா ரேஸ் நடத்துறாங்க. அதுல அவர் கலந்துக்கிட்டு 4th place தான் வராரு. பட் ஸ்டில் அதுல இருந்து அப்புறம் ஃபார்முலா BMW, Maruti என்ன BMW என்ன, BMW ஏசியால அவங்க ஒரு ஃபார்முலா ரேஸ் வைக்கிறாங்க, அதுல கலந்துக்கிறாரு. அதுல கலந்துக்கிட்டும் ஆல்மோஸ்ட் வந்து அந்த சீசன்ல 12th வராரு. இது வந்து 2002 2003 காலகட்டங்களில் ஏறக்குறைய 20 வருடங்களுக்கு முன்னாடியே. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா formula 2 race, proper formula 2 race வந்து 2010 நடக்குது. அதுல பாத்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் அப்பதான் வந்து இந்த கௌதம் வாசுதேவன் படத்துல இருக்கிறப்ப அந்த படம் வந்து கௌதம் வாசுதேவன் இவருக்கு மேல இவருக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்ட்டை பார்த்துட்டு படத்தையே கொஞ்ச நாள் வந்து தள்ளி போடுறாங்க. இந்த ஃபார்முலா ரேஸ்ல அவர் கலந்துக்கிறதுக்காண்டி அந்த ஃபார்முலா ரேஸ்ல கலந்துக்க போறாரு. ஆல்மோஸ்ட் வந்து சென்னையிலே நடக்குது, MRF racing வந்து சென்னையிலே நடக்குது. பட் ஆனா அதுல வந்து டியூ டு மெக்கானிக்கல் ஃபெயிலியரால அவருடைய வண்டி வந்து கொஞ்சம் பிரச்சனையாகி அதுல இருந்து வெளியில வர வேண்டியதாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மலேசியாவில் ஒன்று நடக்குது.
அந்த பர்டிகுலர் ரேஸுக்காக 11 கிலோ அவருடைய எடையை குறைக்கிறார். அந்த ரேஸுக்காகனே 11 கிலோ எடையை குறைக்கிறாரு. அங்கேயும் போறாரு, அங்கேயும் போயிட்டு yes done fairly well. So இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனிதன் வந்து ஒரு காம்படிஷனில் போய் தன்னை தானே ப்ரூவ் பண்ணணும், தனக்கு தெரிஞ்ச ஒரு கிராஃப்டை பண்ணணும்னு நினைக்கிறதெல்லாம் வந்து உண்மையிலே கம்ப்ளீட்லி இன்ஸ்பைரிங். ஆனாலும் ajith ரசிகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து எங்க தலையை வந்து நாங்கள் இப்படி பார்க்க விரும்பல, இது அவருக்கு வந்து உண்மையிலே தேவையில்லாதுன்னு சொல்றாங்க. அதை வந்து ajith சார் தான் வந்து கன்சிடர் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அவர் எடுத்திருக்க பாதையை தன்னுடைய என்ன சொல்றது இண்டஸ்ட்ரீஸ்லாம் அவங்க எங்கெங்க இருக்கிறாங்களோ என்னவோ அவரை இன்ஸ்பயர் பண்ணி அப்படியே வாழ்ந்தாலே அது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தான் கொடுக்கும். அவங்களுடைய வாழ்க்கை வந்து பெரிய அளவில் தான் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அதாவது இவர் பண்ணியிருக்கிற இந்த ஒரு விஷயம், இது கொடுத்துருக்க பூஸ்ட் வந்து விடாமுயற்சிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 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 1000 மடங்கு ஒரு ப்ரமோஷன் சொல்லலாம். ஆல்மோஸ்ட் நம்ம இதுக்கு முன்னாடியே பேசியிருக்கோம். பார்த்தீங்க அப்படின்னா அவர் சோஷியல் மீடியாவில் இல்லை, ஆனால் அவர் பேரை சொல்லி இங்கே டெய்லி சம்பவம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சுரேஷ் சந்திரா போட்ட உடனே இங்கே உள்ள லீடிங் ஆக்டர்ஸுக்கு எவ்வளோ இம்ப்ரெஷன்ஸ் வருமோ அதை விட 4 மடங்கு இம்ப்ரெஷன் இருக்குது. அதுதான் ajith ஃபேன்ஸு. அங்கேயும் மாஸ் காட்டி ஸ்தம்பிக்க வச்சுட்டாங்க. இன்னைக்கு இன்டர்நெட் பூரா நாளைக்கு அடுத்த புது கண்டென்ட் வராத வரைக்கும் இனிமேல் இன்டர்நெட் ஃபுல்லாக இன்னும் அது வரைக்கும் வந்து இந்த பர்டிகுலர் stunt தான் ஓடிக்கிட்டு இருக்க போது நீங்கள் அந்த ஸ்டண்ட்டை பாருங்கள், உங்களுக்கு கொலை நடுங்கள்லாம் என்னென்னு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இதில் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று இதையுமே வந்து விஜய் ரசிகர்லாம் வந்து கொஞ்சம் பேர் வந்து அவர் பப்ளிசிட்டி stunt பண்ணுறாரு, அவர் வந்து நேற்று கில்லி ரீ ரிலீஸோட இன்ஃபர்மேஷன் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சுன்றதுனால அவருடைய அனௌன்ஸ்மெண்ட்டை அந்த மாதிரி பண்ணி அதை வந்து மழுங்கடிக்கணும்னு நினைக்கிறாரு அப்படி இப்படின்னு நேற்று நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம முதல்ல சொன்னது தான், ajith அவர்களால் சுயமாக ஒரு சில விஷயங்களை பண்ண முடியுது, அவரால் stunt பண்ண முடியுது. அவருக்கு அத்தனை சர்ஜரிஸை அவர் கடந்து அவர் ரியல் மேனாக ரியல் ஜென்டில்மேனாக வாழ்ந்துட்டு இருக்காரு. உண்மையை பேசி உண்மையாக மக்கள் முன்னாடி அவருடைய ரசிகர்கள் முன்னாடி எப்படி வந்து அவர் வாழணும்னு நினைக்கிறாரோ அந்த ஸ்டைலில் வாழ்ந்துட்டு இருக்காரு. யாருக்கும் அடிப்பணியாமல் எங்கேயும் கை கட்டி நிற்காமல் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ அவர் இன்னும் நீங்கள் வந்து குறைஞ்சிட்டே இருக்கிறதுல வந்து ஒன்றும் இல்லை. நீங்கள் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரால் stunt டூப் இல்லாமல் ஸ்டண்ட்டே பண்ண முடியாது. ஏறக்குறைய பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரிசில் ஓப்பனிங் ஷாட்டு அது வந்து ஒரு மலை மேலே பைக்கை கொண்டு போய் நிறுத்துறதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூப்பை தான் பயன்படுத்தினார். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய பிகில் படம் வந்து ஃபுட்பால் சீன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மிஸ்டர் நைட்டு அப்படின்னு சொல்லி ஒரு கோச் போட்டு அந்த ஒரு 4-5 ஷாட் எடுக்கிறதுக்கே ஒரு கோச் போட்டு கிட்டத்தட்ட அவர் ஒரு 12 நாள் வேலை பார்த்து அவர் வந்து தானாக எல்லாம் ஒவ்வொன்றும் பெர்ஃபார்ம் பண்ணார் அப்படின்னாங்க. ஆனால் அதனுடைய பிகிலினுடைய அதில் ஒர்க் பண்ணவரும் பார்த்தீங்க அப்படின்னா யார் என்ன ஏது அதில் டூப்பாக வந்தவரும் வெளியில் வந்துருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் லியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லாமே டூப் இல்லாமல் விஜய் அவர்களே பண்ணார் அப்படின்னு சொன்னாங்க. அவர் சொல்லிட்டு போகலை, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா யார் டூப்பாக போனாங்களோ அவங்களோட ஃபோட்டோஸே வெளியில் வந்துருச்சு. ஸோ ஏறக்குறைய டூப்ஸை வச்சுட்டு தான் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு விஜய் அவர்கள். ஸோ அவர் ஒரிஜினலாக ஒரு stunt பண்ணாருன்னா அதை எடுத்து வந்து நீங்கள் இது கூட போட்டி போடலாம். அவர் பண்ணலை அப்படின்றதுனால நீங்கள் அடுத்தவங்க பண்ணுறதை பார்த்து வயிறஞ்சு ஒன்றும் ஆக போகிறதில்ல. இது வந்து பியூர்லி வந்து ஏகேவோட அரேனா. ஸோ இந்த stunt பண்ணுறது, இந்த தில்லா நிற்கிறது, தில்லா பேசுறது, வைக்கிறது, தனக்கு வந்து ரசிகர்கள் வந்து தன்னை பார்த்து கெட்டு போகக்கூடாது, தனக்கு வந்து தன்னுடைய மாசுக்காக அவங்கள நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதெல்லாம் ப்ராப்பர் அஜித்குமாரோட அரேனா, தலை அரேனா, அங்கெல்லாம் நீங்கள் வரவே கூடாது. அங்கெல்லாம் உங்களுக்கு என்ட்ரியே கிடையாது. அதனால் அவரை அவர் வாழ விடுன்ற மாதிரி அவரை அவர் போக்கில் விட்டுருங்க. அவரை நோண்டாதீங்க. நோண்டி உங்களுக்கு ஏதாவது பேக் ஃபயர் ஆகாமல் பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.